வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அம்பாளுடைய அனுகிரகத்திலையும் பெரியவர்களுடைய ஆசையோடையும் இன்னைக்கு நம்ம வீட்டில் வரலட்சுமி நோன்பு மிக சிறப்பாக நடந்தது. நேற்றுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு கலசத்தில் அம்பாளை ஆவாகனம் பண்ணி சாயந்தர நேரத்தில் பாட்டெல்லாம் பாடி ஆர்த்தி எடுத்து அம்பாளை வரவழைச்சு இந்த மண்டபம் தயார் பண்ணி அதில் நம்ம அம்பாளை ஸ்தாபிதம் பண்ணோம். இன்றைக்கி வந்து நம்ம பூஜைகள்லாம் செய்தோம். 5 விதமான புஷ்பங்கள் அதுக்கு எடுத்திருந்தோம். தாமரையிலேருந்து ஆரம்பித்து மல்லிகை, முல்லை, இருவாட்சி, எல்லா வாசனையான புஷ்பங்கள், நல்ல விதவிதமான கொழுந்துலேருந்து எல்லாமே இங்கே நமக்கு அமெரிக்காவில் கிடைக்கிறது. ஸோ ரொம்பவே நம்ம நல்ல பூஜை நிதானமாக பண்ண முடிஞ்சுது பகலில். சாயந்தரம் வெத்தலை பாக்குக்கும் நிறைய பேரை கூப்பிட்ருந்தோம். பாருங்கள், அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணும்போது அழகாக ஒரு ஜடை பின்னி கொஞ்சம் வச்சு நல்ல புது பட்டு புடவை கட்டி நிறைய நகைகள்லாம் போட்டு விதவிதமான பூக்களில் நம்ம அர்ச்சனை பண்ணி 7 விதமான பிரசாதங்கள் பண்ணி நிறைய விளக்கெல்லாம் ஏற்றி இதை வந்து ரொம்ப திவ்யமாக இருக்கும் இதை பார்க்குறதுக்கு. அதனால் நிறைய பேரை நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கும் இந்த நோம்போட முக்கியமான விஷயம் வந்து நம்ம அந்த சரடு கட்டுறது. அந்த நோன்பு சரடு நிறைய தயார் பண்ணி நம்ம முதல்ல அம்பாளுக்கு சாத்திட்டு நம்மளும் எல்லோரும் கட்டிக்கலாம். வர்றவங்க எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு, பிரசாதங்கள், ராத்திரி எல்லாருக்கும் டின்னர் எல்லாம் ரொம்ப ஒரு நல்ல விசேஷமாக நடந்தது. நீங்களும் இதை மாதிரி செய்து அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறணும். உங்கள் அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள்.